ஜெபமாலை நாம் தினம் சொல்வோம், இனி ஜெயம் நம் குடும்பத்தில் காண்போம், இனி ஜெயம் நம் குடும்பத்தில் காண்போம். ஜெபமாலை நாம் தினம் சொல்வோம், இனி ஜெயம் நம் குடும்பத்தில் காண்போம், இனி ஜெயம் நம் குடும்பத்தில் காண்போம். ஜெபமாலை நாம் தினம் சொல்வோம். மகிழ்வின் ரகசியம் சொல்வோம், நம் மனதினில் மாண்பினை வளர்ப்போம். குழந்தை பருவத்தை கண்டு நாம் குழந்தை மனம் கொண்டு வாழ்வோம்.
மகிழ்வின் ரகசியம் சொல்வோம், நம் மனதினில் மாண்பினை வளர்ப்போம். குழந்தை பருவத்தை கண்டு நாம் குழந்தை மனம் கொண்டு வாழ்வோம்.
ஜெபமாலை நாம் தினம் சொல்வோம். ஒளியின் ரகசியம் சொல்வோம், உண்மையில் இறையாட்சி உணர்வோம். மனம் மாற அழைக்கும் இயேசுவை நம் மனதினில் வாழ செய்வோம்.
ஒளியின் ரகசியம் சொல்வோம், உண்மையின் இறையாட்சி உணர்வோம். மனமாற அழைக்கும் இயேசுவை நம் மனதினில் வாழ செய்வோம்.
ஜெபமாலை நாம் தினம் சொல்வோம்.
அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி, பொதுக்காலத்தின் இருபத்தி ஒன்பதாம் வாரம், செவ்வாய்க்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம்.
சகோதர சகோதரிகளே, ஒரே ஒரு மனிதன் வழியாய் பாவம் இந்த உலகத்தில் நுழைந்தது. அந்த பாவத்தின் வழியாய் சாவு வந்தது. அதுபோலவே எல்லா மனிதரும் பாவம் செய்ததால் எல்லா மனிதரையும் சாவு கவ்விக்கொண்டது. எவ்வாறெனில், ஒருவர் செய்த குற்றத்தால் பலரும் இறந்தனர். ஆனால் கடவுளின் அருளும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனிதரின் வழியாய் வரும் அருள்கொடையும் பலருக்கும் மிகுதியாய் கிடைத்தது. மேலும் ஒருவர் குற்றத்தாலே அந்த ஒருவர் வழியாக சாவு ஆட்சி செலுத்தினதென்றால், அருள் பெருக்கையும் கடவுளுக்கு ஏற்புடையவராகும் கொடையையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவர் வழியாக அடைந்து கொண்டவர்கள் வாழ்வு பெற்று ஆட்சி செலுத்துவார்கள் என இன்னும் மிக உறுதியாய் நம்பலாம் அன்றோ? ஆகவே ஒருவரின் குற்றம் எல்லா மனிதருக்கும் தண்டனை தீர்ப்பாய் அமைந்தது போல், ஒரே ஒருவரின் ஏற்புடைய செயல் எல்லா மனிதருக்கும் வாழ்வளிக்கும் விடுதலை தீர்ப்பாய் அமைந்தது. ஒரு மனிதரின் கீழ்ப்படியாமையால் பலர் பாவிகளானது போல், ஒருவரின் கீழ்ப்படிதலால் பலர் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆவார்கள். ஆனால் பாவம் பெருகிய இடத்தில் அருள் பொங்கி வழிந்தது. இவ்வாறு சாவின் வழியாய் பாவம் ஆட்சி செலுத்தியது போல் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருள் ஆட்சி செய்கிறது. அந்த அருள்தான் மனிதர்களை கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக்கி நிலைவாழ்வு பெற வழிவகுக்கிறது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் பனிரெண்டு, இறை திருவசனங்கள் முப்பத்தி ஐந்து தொடங்கி முப்பத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களை நோக்கி கூறியது: உங்கள் இடையை வரிந்து கட்டிக்கொள்ளுங்கள், விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கட்டும். திருமண விருந்திற்கு போயிருந்த தம் தலைவர் திரும்பி வந்து தட்டும்போது உடனே அவருக்கு கதவை திறக்க காத்திருக்கும் பணியாளருக்கு ஒப்பாயிருங்கள். தலைவர் வந்து பார்க்கும்போது விழித்திருக்கும் பணியாளர்கள் பேறு பெற்றவர்கள். அவர் தம் இடையை வரிந்து கட்டிக்கொண்டு அவர்களை பந்தியில் அமரச் செய்து அவர்களிடம் வந்து பணிவிடை செய்வார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தலைவர் இரவின் இரண்டாம் காவல் வேளையில் வந்தாலும் மூன்றாம் காவல் வேளையில் வந்தாலும் அவர்கள் விழிப்பாய் இருப்பதை காண்பாரானால் அவர்கள் பேறு பெற்றவர்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் புனித பவுல் ஆதாமையும் இயேசுவையும் ஒப்பிட்டு பேசுகின்றார். ஆதாம் என்ற ஒரு மனிதரது குற்றத்தால் எல்லா மனிதர்களுக்கும் தண்டனை தீர்ப்பு கிடைத்தது. ஆனால் இயேசு என்ற ஒரு மனிதருடைய ஏற்புடைய செயலால் எல்லா மனிதர்களுக்கும் வாழ்வு தரும் விடுதலை கிடைத்தது. ஆதாம் என்ற ஒரு மனிதரது கீழ்ப்படியாமையால் பலரும் பாவிகளானார்கள். இயேசு என்ற ஒரு மனிதரது கீழ்ப்படிதலால் பலரும் கடவுளுக்கு ஏற்புடையவர்களானார்கள் என்கின்ற செய்தியை புனித பவுல் எடுத்துரைக்கின்றார். பவுலடியாரது இத்தகைய ஒப்பீடானது நமக்கு இரு சிந்தனைகளை வழங்குகின்றது. முதலாவதாக, தனிப்பட்ட நபர்களது செயல்கள் அவர்களோடு முடிவடைந்து விடுவதில்லை. அவர்களது செயல்கள் நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ சுற்றியுள்ள சமூகத்தையும் இன்னும் பலரது வாழ்வையும் பாதிக்கின்றன. ஆதாம் என்ற ஒரு தனிப்பட்ட மனிதரது கீழ்ப்படியாமை அவருடைய அழிவிற்கு மட்டும் காரணமாக இருந்ததில்லை, இன்னும் பலரும் அழிந்து போவதற்கு காரணமாக இருந்தது. அதேபோல இயேசுவின் கீழ்ப்படிதல் அவரை மட்டும் மீட்கவில்லை, அவர் வழியாக இன்னும் பலர் மீட்படைவதற்கு காரணமாக மாறிற்று. பல வேளைகளில் ஒரு சிலர், இன்னும் சிறப்பாக சமூகத்தால் மதிக்கப்படுகின்ற உயர்நிலையில் உள்ள ஒரு சில நபர்கள் தங்கள் தவறான செயல்களை, இது என் தனிப்பட்ட வாழ்வு, நான் எப்படியும் இருக்க எனக்கு உரிமை உண்டு, நான் எதையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு, பிறர் வழிமாறிச் செல்வதற்கு நான் காரணம் கிடையாது என்று சொல்லி அவற்றிலேயே உழல்வதை நாம் பார்க்கின்றோம். இது சரியானது அல்ல. நாம் விரும்பியோ விரும்பாமலோ நம் செயல்கள் நம்மை சுற்றியுள்ள சமூகத்தை எப்பொழுதுமே பாதித்துக் கொண்டிருக்கின்றன. நம் செயல்கள் நேர்மறையாக இருந்தன என்றால் நம்மை சுற்றி உள்ளவர்கள் நல்லவர்களாக வாழ்வதற்கு நாமும் ஒரு காரணமாக இருக்கின்றோம் என்று அர்த்தம். நம் செயல்பாடுகள் எதிர்மறையாக இருந்தன என்றால் நம்மை சுற்றியுள்ளவர்கள் தீயோர்களாக வாழ்வதற்கு நாமும் காரணமாக இருக்கின்றோம் என்று பொருள். இரண்டாவதாக, வாழ்வில் எதிர்மறை தன்மைகளும் நேர்மறை தன்மைகளும் இருந்தாலும் நேர்மறை தன்மை எதிர்மறை தன்மையை விட வலிமையானது என்கின்ற செய்தியையும் புனித பவுல் இன்றைய முதல் வாசகத்தில் நமக்கு தருகின்றார். ஆதாமின் கீழ்ப்படியாமையால் வந்த தீமை அனைத்தையும் நிர்மூலமாக்கி அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கக்கூடிய தன்மை இயேசுவின் கீழ்ப்படிதலுக்கு இருந்தது. இதையே புனித பவுல் பாவம் பெருகிய இடத்தில் அருள் பொங்கி வழிந்தது என்கின்றார்.
அன்புக்குரியவர்களை, நம் வாழ்விலும் நம்மை சுற்றி எதிர்மறை தன்மைகள் இருக்கும்போது நாம் மனம் கலங்க தேவையில்லை, புலம்ப வேண்டிய அவசியமும் இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மால் முடிந்த நேர்மறை செயல்பாடுகளை மட்டும் பெருக்கிக் கொண்டோம் என்றால் எதிர்மறை தன்மை தானே வலுவிழப்பதை நம்மால் அறிய முடியும். நம்மை சுற்றி இருக்கும் இருள் எவ்வளவுதான் கடுமையாக இருந்தாலும் ஒரு சிறு மெழுகுவதி மெழுகுதிரி ஏற்றினால் இருள் தனது வலிமையை இழந்து விடுகிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. நம் வாழ்வில் இப்படிப்பட்ட நேர்மறை தன்மையை அதிகமாக்குவதற்கான ஒரு வழியை இன்றைய நற்செய்தி சுட்டிக்காட்டுகிறது. விழிப்புணர்வே அந்த வழி. விழிப்போடு இருக்கின்ற பணியாளருக்கு தலைவரே வந்து பணிவிடை செய்வார் என்று இயேசு கூறுகின்றார். விழிப்போடு வாழுகின்ற மனிதரை கடவுளே தேடி வந்து அவர் சார்பாக செயல்பட ஆரம்பிக்கின்றார் என்ற உண்மை இங்கு பிரதிபலிக்கின்றது. ஜெபம். இறைவா, எம்மில் விழிப்புணர்வை பெருக்கிக் கொள்வதன் வழியாக எம்மில் உள்ள எதிர்மறையானவற்றை குறைத்துக் கொள்ளவும் நேர்மறையானவற்றை பெருக்கிக் கொள்ளவும் வரம் தருவீராக. ஆமேன்.
ஆனந்த மேகங்கள் முழக்கமிடும் அருங்கொடை நாளிது. ஆனந்த மேகங்கள் முழக்கமிடும் அருங்கொடை நாளிது. அருள்மழை பொழியும் அன்பு கடலாம், அருள்மழை பொழியும் அன்பு கடலாம். அழைக்கும் தேவனில் மகிழ்வோம், அவர் திருப்பெயர் நாளும் புகழ்வோம் புகழ்வோம். ஆனந்த மேகங்கள் முழக்கமிடும் அருங்கொடை நாளிது. உலகினில் கோடி இன்பம், அதில் உண்மையாதென்று உணர்வோம்.
உலகினில் கோடி இன்பம், அதில் உண்மையாதென்று உணர்வோம். உருவில்லா இறைவன் பொழியும் நிகரில்லா அன்பினில் மகிழ்வோம். உருவில்லா இறைவன் பொழியும் நிகரில்லா அன்பினில் மகிழ்வோம். தியாக பலியினில் இணைவோம், தினம் தேடும் தேவனில் சரணடைவோம். தியாக பலியினில் இணைவோம், தினம் தேடும் தேவனில் சரணடைவோம். ஆனந்த மேகங்கள் முழக்கமிடும் அருங்கொடை நாளிது. ஆனந்த மேகங்கள் முழக்கமிடும் அருங்கொடை நாளிது. மறைதனை காக்கும் அரணாக நல்ல மனித நேயம் கொண்டு உழைப்போம். மறைதனை காக்கும் அரணாக நல்ல மனித நேயம் கொண்டு உழைப்போம். இறையுடன் ஆற்றும் பணியில் நாம் நிறையருள் வாழ்வினை அடைவோம். இறையுடன் ஆற்றும் பணியில் நாம் நிறையருள் வாழ்வினை அடைவோம். தியாக பலியினில் இணைவோம், தினம் தேடும் தேவனில் சரணடைவோம். தியாக பலியினில் இணைவோம், தினம் தேடும் தேவனில் சரணடைவோம். ஆனந்த மேகங்கள் முழக்கமிடும் அருங்கொடை நாளிது. ஆனந்த மேகங்கள் முழக்கமிடும் அருங்கொடை நாளிது. அருள்மழை பொழியும் அன்பு கடலாம், அருள்மழை பொழியும் அன்பு கடலாம். அழைக்கும் தேவனில் மகிழ்வோம், அவர் திருப்பெயர் நாளும் புகழ்வோம் புகழ்வோம். ஆனந்த மேகங்கள் முழக்கமிடும் அருங்கொடை நாளிது.